ஆடிய பாதம் அம்பலத்திலே நின்ற அண்ணாமலையாரை கைதொழு. குருட்சேத்திர போர் முடிவுக்கு வருகின்றது. பாண்டவர்கள் வெற்றி பெறுகின்றார்கள். யுதிஷ்டிரர் தனது ஆட்சி பொறுப்பை தனது பேரனான பரீட்சித்து மன்னரிடத்திலே ஒப்படைத்துவிட்டு காட்டிற்கு தவம் இயற்ற செல்கின்றார். பரீட்சித்து மன்னன் பொற்கால ஆட்சியை தருகின்றான். அவனது ஆட்சியிலே மக்கள் சுகமாக வாழ்கின்றார்கள். பிறகு அவன் காட்டிற்கு வேட்டையாட செல்கின்றான். காட்டிலே நெடுந்தூரம் சென்ற பிறகு தாகம் ஏற்பட நீர்நிலைகளை தேடி போகின்றான். எங்கேயும் நீர்நிலைகள் தென்பட்ட பாடில்லை. அருகிலே குடிசை ஒன்று தென்படுகின்றது. அந்த குடிசையிலே சமிகர் என்ற மாமுனிவர் தவம் இயற்றி கொண்டிருக்கின்றார். குடிசைக்குள் சென்ற பரீட்சித்து மன்னன், ஐயா தாகமாகி இருக்கின்றது, நீர் தாருங்கள், நீர் தாருங்கள் என்று பலமுறை மன்றாடி கேட்டும் சமிகர் என்ற அந்த மாமுனிவர் கண் விழிக்கவில்லை. இதனால் கோபத்தின் எல்லைக்கேஸ் என்ற அந்த பரீட்சித்து என்ற மன்னன் அருகிலே கிடந்த செத்த பாம்பை எடுத்து அவரது கழுத்திலே மாலையாக போட்டு பிறகு நீர்நிலைகளை தேடி புறப்படுகின்றார். இந்த செய்தியை, இந்த அவமானத்தை அறிந்த சமிகர் என்ற அந்த மாமுனிவரின் மகனாகிய சிருங்கி என்பவன் பரீட்சித்து மன்னருக்கு சாபத்தை கொடுக்கின்றான். அதாவது தட்சகன் என்ற கொடிய நாகத்தின் மூலம் அவனுக்கு மரணம் ஏற்பட வேண்டும் என்ற சாபத்தை கொடுக்கின்றான். இந்த செய்தியை அறிந்த சமிகர் என்ற அந்த மாமுனிவர் தனது மகனாகிய சிருங்கியை கடிந்து கொள்கின்றார். நாட்டிலே இருக்கின்ற மன்னனுக்கு பல பிரச்சனைகள். அதிலிருந்து விடுபடுவதற்காக அவன் காட்டிற்கு வேட்டையாட வந்தான். வந்த இடத்திலே நடக்கக்கூடாத சம்பவம் நடந்துவிட்டது. அதற்காக நீ மன்னனுக்கு கொடிய மரணம் என்ற சாபத்தை கொடுத்திருக்க கூடாது என்று வாழ்விலே ஏற்படக்கூடிய இயலாமையை எடுத்து கூறி மகனை கண்டிக்கின்றார் சமிகர் என்ற அந்த மாமுனிவர். இந்த செய்தியை அறிந்த பரீட்சித்து மன்னன் சிருங்கியின் சாபத்தை மேற்கொள்ள விரும்பி காசிக்கு சென்று கங்கையின் தீரத்திலே நிலத்திலே தர்ப்பை புல்லை பரப்பி அதன் மேல் சாகும் வரை உண்ணாவிரதத்தை மேற்கொள்கின்றான்.
சாகும் வரை உண்ணாவிரதத்தை அவன் மேற்கொள்கின்றான் என்பதை அறிந்து மகரிஷிகள் புலத்தியர், புலஸ்தியர், ஆங்கிரசர், பராசரர், நாரதர் ஆகியோர் அவனை காண வருகின்றார்கள். அவர்களை வரவேற்ற பரிச்சத்து மன்னன், எனக்கு மரணம் என்பது நிர்ணயிக்கப்பட்டு விட்டது. எந்த தேதியில் எந்த கிழமை மரணம் வரும் என்பதை நான் அறிந்து கொண்டேன். இருந்தாலும் மரணம் நெருங்கும் வேளையிலே பாவ செயல்கள் ஏதும் செய்யாமல் புண்ணியத்தை தேடிக்கொள்ள தாங்கள் அருள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருந்த போதே அங்கே மகரிஷிக்கெல்லாம் மகரிஷியான சுகதேவர் வருகின்றார். அவர் பரிச்சத்து மன்னனை பார்த்து, வியாச பகவான் அருளிய ஸ்ரீமத் நாராயணன் பாகவதத்தை நீ கேட்டால் உனக்கு நீ செய்த பாவ செயல்கள் எல்லாம் புண்ணியமாக மாறிவிடும், உனக்கு முக்தி கிடைக்கும். ஆகவே பாகவதத்தை உரைக்கின்றேன் என்று பாகவதத்தை உரைக்கின்றார். பாகவதம் முடிவுக்கு வருகின்றது. பிறகு முனிவர்கள் எல்லோரும் புறப்பட்டு போய்விட்டார்கள். இருந்தாலும் தனது தந்தையாகிய பரிச்சத்து மன்னனுக்கு தட்சகன் என்ற அந்த கொடிய நாகத்தால் துன்பம் ஏதும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக பரிச்சத்தின் மன்னனின் மகனாகிய ஜனமே ஜெயன் மிகுந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்கின்றான். இருந்தாலும் கர்ம வினை விதியின் மூலம் செயலாற்ற தொடங்குகின்றது. தட்சகன் முதிய அந்தணர் வேடம் கொண்டு பரிச்சத்து மன்னனை கண்டு யாசகம் பெற்று பிறகு நாக வடிவத்திற்கு மாறி விஷத்தீயை கொண்டு கக்கி பரிச்சத்து மன்னனை அந்த விஷத்தீயின் மூலம் பொசுக்குகின்றான். அதாவது விதியை யாருனாலும் வெல்ல முடியாது என்பதற்கு இந்த சம்பவம் ஒரு முன் உதாரணமாக அமைந்து விடுகின்றது. கர்ம வினை செயலாற்ற தொடங்கும் போது விதியின் செயலானது வலுப்பெற்றுவிடும் என்பதற்கு இந்த சம்பவம் ஒரு உதாரணமாகும். ஓம் நமச்சிவாய். ஆடிய பாத.